இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
எங்களுடைய திருமணம் செல்லாது. நிரந்தரமாக பிரியும் நட்சத்திரங்கள். நீதிமன்றத்தை நாடும் தனுஷ் ஐஸ்வர்யா. முடிவுக்கு வந்த 18 வருட வாழ்க்கை பின்னணியில் நடந்தது என்ன? தமிழ் சினிமா திரையுலகில் முன்னணி நட்சத்திரமாக திகழ்ந்து வருபவர் நடிகர் தனுஷ். தனக்கென பெரும் ரசிகர் பட்டாளத்தை கொண்ட இவர் கதாநாயகனுக்கென்று காலம் காலமாக வகுத்து வைத்திருந்த இலக்கணங்களை உடைத்தெறிந்து ரஜினி போன்று தமிழ் சினிமாவில் புது இலக்கணம் வகுத்தவர் என சினிமா விமர்சகர்களால் தொடர்ந்து சொல்லப்பட்டு வருகிறது. அதில் கோலிவுட்டில் தொடங்கிய தனுஷின் பயணம் இன்று பாலிவுட் கடந்து ஹாலிவுட் வரை சென்றுள்ளது. தனது பன்முக ஆற்றலால் நடிகர், பாடகர், தயாரிப்பாளர், இயக்குனர் என சென்ற துறைகளிலெல்லாம் வெற்றி கண்டவர். இந்நிலையில் நடிகர் தனுஷும் ரஜினிகாந்தின் மகளும் இயக்குனருமான ஐஸ்வர்யாவும் காதலித்து வந்தனர். இதையடுத்து இரு வீட்டாரின் சம்மதத்துடன் தனுஷ் ஐஸ்வர்யா தம்பதி கடந்த 2004ஆம் ஆண்டு நவம்பர் 18ஆம் தேதியன்று சென்னையில் திருமணம் செய்து கொண்டனர். இந்த நட்சத்திர தம்பதிக்கு யாத்ரா, லிங்கா என்ற 2 மகன்கள் உள்ளனர். இத்தகைய சூழலில் இவர்களுடைய 20 ஆண்டு கால திருமண வாழ்வுக்கு பின்னர் தனுஷுக்கும் ஐஸ்வர்யாவுக்கும் இடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக கடந்த சில ஆண்டுகளாக இருவரும் தனித்தனியாக பிரிந்து வாழ்ந்து வருகின்றனர். அதன்படி கடந்த 2022ஆம் ஆண்டில் தனுஷும் ஐஸ்வர்யாவும் தங்களுடைய அதிகாரப்பூர்வ ட்விட்டர் பக்கத்தில் தகவல் ஒன்றை வெளியிட்டனர். அதில் நண்பர்களாகவும் தம்பதிகளாகவும் பெற்றோர்களாகவும் ஒருவருக்கொருவர் நலம் விரும்புபவர்களாகவும் 18 வருடங்கள் இணைந்திருந்தோம். ஆனால் இன்று நாங்கள் எங்கள் பாதைகளை பிரிக்கும் இடத்தில் நிற்கிறோம். ஐஸ்வர்யாவும் நானும் ஒரு ஜோடியாக பிரிந்து செல்ல முடிவு செய்துள்ளோம். மேலும் எங்களை சிறப்பாக புரிந்து கொள்ள நேரம் ஒதுக்குகிறோம் என்று அதில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. அது மட்டுமின்றி தயவு செய்து எங்கள் முடிவை மதிக்கவும் இதை சமாளிக்க தேவையான தனி உரிமையும் எங்களுக்கு வழங்கவும் என தெரிவித்திருந்தனர். இந்நிலையில் தனுஷ் ஐஸ்வர்யாவின் பிரிவு ரசிகர்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இதனிடையே இருவருக்கும் இடையே இருந்த பிரச்சனையை தீர்க்க அவர்களுடைய குடும்பத்தினர் மற்றும் நண்பர்கள் ஈடுபட்டதாகவும், ஆனால் இருவரும் விவாகரத்து பெறுவதில் உறுதியாக இருந்ததாகவும் கூறப்பட்டது. அதே வேளையில் விவாகரத்து அறிவிக்கு பின் தனுஷ் மற்றும் ஐஸ்வர்யா இருவருமே சினிமாவில் படுபிஸியானார்கள். இருவரும் அவ்வப்போது தங்களுடைய இரு மகன்கள் யாத்ரா மற்றும் லிங்காவுடன் நேரத்தை செலவழித்து வருகிறார்கள். மேலும் விரைவில் சேர்ந்து விடுவார்கள் என்றும் குழந்தைகளுக்காக சேர்ந்து விடுவார்கள் என்று அனைவரும் எதிர்பார்த்திருந்தனர்.
இத்தகைய சூழலில் முறையாக விவாகரத்து வாங்காமல் பிரிந்து வாழ்ந்து கொண்டிருந்த தனுஷ் ஐஸ்வர்யா தம்பதி தற்போது அடுத்த கட்ட முடிவை எடுத்திருக்கின்றனர். கடந்த 2.5 ஆண்டுகளுக்கு மேல் பிரிந்து வாழ்ந்து கொண்டிருந்த தனுஷ் ஐஸ்வர்யா தம்பதி தங்களுடைய திருமண வாழ்க்கையை முடித்துக் கொள்ளும் வகையில் சென்னை குடும்ப நல நீதிமன்றத்தில் பரஸ்பரம் விவாகரத்து கோரி மனு தாக்கல் செய்துள்ளனர். அதில் கடந்த 2004ஆம் ஆண்டு நடைபெற்ற தங்களின் திருமணத்தை செல்லாது என அறிவிக்க வேண்டுமென இருவரும் நீதிமன்றத்தில் கோரிக்கை வைத்துள்ளனர். தற்போது இந்த விவாகரத்து மனு மீதான விசாரணை விரைவில் விசாரணைக்கு வரவுள்ளது. இந்நிலையில் கோலிவுட்டில் நட்சத்திர தம்பதிகளாக வலம் வந்த தனுஷ் ஐஸ்வர்யா ஜோடி விவாகரத்து கேட்டு நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்த சம்பவம் ரசிகர்களிடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.